300 நாட்களில் என்னவெல்லாம் அழிந்திருக்கிறது தெரியுமா என்கிற கேள்விக்கு பதில் உண்டாகி இருக்கிறது. குறிப்பாக 198 அரச கட்டிடங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, 117 பாடசாலைகளும் பல்கலைக்கழகங்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது, 610 பள்ளிவாயல்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, 3 தேவாலயங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது, 1,50,000 வீடுகள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது, 206 தொல்லியல் தளங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, 34 விளையாட்டு மைதானங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, 3030 கிலோமீட்டர்கள் அளவுக்குண்டான current network, power supply network அளிக்கப்பட்டிருக்கிறது, 700க்கும் மேற்பட்ட தண்ணீர் குடிக்கிற கிணறுகளை மொத்தமாக அழித்திருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் இந்த உலகத்தில் இல்லை, மரணித்து விட்டார்கள், கொல்லப்பட்டு விட்டார்கள் என்பது சாதாரணமாக கடந்து செல்லுகிற ஒரு காரியம் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டவர்களில் 16,314 பேர் குழந்தைகள், 10,980 பேர் பெண்களாக இருக்கிறார்கள், 520 பேர் புதைகுழிகளில் புதைக்கப்பட்டவர்கள், ரகசியமாக கொல்லப்பட்டு உயிரோடோ பிணமாகவோ ஜனாசாக்களாகவோ புதைக்கப்பட்டவர்கள் 520 பேர், 35க்கு மேற்பட்டவர்கள் பட்டினியாலேயே கொல்லப்பட்டவர்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியிலே கிட்டத்தட்ட காசாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் வெறும் 300 நாட்களில் நடைபெற்ற அழிவுகள், வெறும் 300 நாட்களில் இழந்திருக்கிற இழப்புகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 1000 நாட்களுக்கு மேலாக நடந்து வருகிற உக்ரைனில் இதிலே 10% இழப்புகள் கூட ஏற்படவில்லை. 1000 நாட்களுக்கு மேலாக நடத்தி வருகிற ரஷ்யா உக்ரைன் போர்ல இதிலே 10% அளவுக்கு கூட பொருட்சேதங்கள் ஏற்படவில்லை. ஏன் என்று சொன்னால் ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்காவும் அமெரிக்க நேச நாடுகளும் பல பில்லியன் கணக்கான ராணுவ உதவிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், உக்ரைனை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளும் இஸ்ரேலுக்கு பணத்தையும் ஆயுதத்தையும் கொடுத்து காசாவை அழிக்க சொல்லி வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அரபு நாடுகள் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. எலும்பினால் பசி, சாப்பிட்டு விட்டால் தூக்கம் என்கிற நிலையில் அவர்களுடைய காலம் கழிந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா தான் அவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும், அல்லாஹு தாலா தான் அவர்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை மாத்திரம்தான் நாம் செய்ய முடியும். இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை கோரிக்கை விடுக்கிற ஒரே விவகாரம் என்னவென்று சொன்னால், தயவு செய்து சவுதி அரேபியா பக்கம் ஒரு கூட்டமும், ஈரான் பக்கம் இன்னொரு கூட்டமும், குவைத்து பக்கம் இன்னொரு கூட்டமும், யமன் பக்கம் இன்னொரு கூட்டமும் என்று அரபு நாடுகளுக்கு வால் பிடிக்கிற காரியத்தை நாம் விட்டுவிட வேண்டும். காரணம் என்னன்னா, நம்ம யாருக்கெல்லாம் வால் பிடிப்போமோ, துருக்கியாக இருக்கலாம், எந்த நாடாக இருக்கலாம், வருகிற செய்தியை பார்க்கறது மட்டும்தான் நம்மளால முடியுமே தவிர, நம்ம அவங்களுக்காக வால் பிடிக்கிறதுனால சவுதி எப்படி தெரியுமா, அல்லது இவங்க எப்படி தெரியுமா, ஈரான் எப்படி தெரியுமா, இந்த மாதிரி எல்லாம் சொல்வதினால் அங்கு ஒன்றும் நடக்கப் போவதில்லை. இருப்பதில் இதுவரைக்கும் உதவியவர்கள் இவர்கள் என்கிற பட்டியல் உலகத்திற்கே தெரிந்து கொண்டிருக்கிற நிலையில் மற்ற விவகாரங்கள் உதவி செய்தார்கள் என்றால் பாராட்டுங்கள், அத்தோடு கடந்து விட வேண்டியதுதான். காரணம் என்ன தெரியுமா? நம்ம நாட்டிலையும் ஜனாசா எரிக்கப்பட்டுச்சு, 300க்கும் மேற்பட்ட ஜனாசாக்கள் எரித்து சாம்பலாக்கி விட்டார்கள். எந்த நாடு வந்துச்சு? எவன் வந்து பாதுகாத்தான்? அரபு நாடு வரும், அரபு நாடு, எந்த அரபு நாடு எந்த நேரத்தில் வந்து உதவிச்சு? மியன்மார்ல அத்தனை லட்சம் மக்களுக்கு அழிவு ஏற்பட்டது. 20 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இடம்பெயர்ந்து இன்றைக்கும் பங்களாதேஷிலே குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அகதி முகாம்களில். எந்த அரபு நாடு அவர்களுக்கு உதவியது? எந்த நாடு அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணியது? இப்படி நீங்க ஈராக் அழிவாக இருக்கலாம், ஆப்கான் அழிவாக இருக்கலாம், அரபு நாடுகளில் எந்த நாட்டையும் அல்லாஹுவை மட்டும் நம்ப வேண்டும். அவன் மட்டும்தான் நமக்கு உதவுவான். அவன் மாத்திரம்தான் நம்முடைய வரலாற்றிலே QURAN நமக்கு கற்றுத்தருகிற பாடம் அத்தனை பேருக்கும் உதவியாக இருந்திருக்கிறான். ஹீரா குகையிலே இருக்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தவன் அவன்தான். மீன் வயிற்றுக்குள் இருக்கும் போது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்தவன் அவன்தான். நெருப்பு குண்டத்தில் எரியப்படுகிற போது இப்ராஹிம் நபியை பாதுகாத்தவன் அவன்தான். பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிற போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்தவன் அவன்தான். இப்படி எல்லா சந்தர்ப்பங்களிலும் நபிமார்களையும் நமது முன்னோர்களான சஹாபாக்களையும் பலவிதமான இன்னல்கள், துன்பங்கள், கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்தது வல்ல ரஹ்மான் மாத்திரம்தான். அல்லாஹ்வை நம்புங்கள், அவனிடத்தில் கையேந்துங்கள், அவனிடத்தில் மாத்திரமே கையேந்துங்கள். அல்லாஹ் அல்லாத யாரிடத்திலும் கையேந்தாதீர்கள், அல்லாஹ் அல்லாத யாரிடத்திலும் கோரிக்கை வைக்காதீர்கள். அது இணை வைப்பு, ஷிர்கு, நம்மை முஷ்ரிக்காக மாற்றிவிடும். அல்லாஹ்விடத்தில் மாத்திரம் அழுது புலம்புங்கள், பாலஸ்தீன உறவுகளுக்காக கையேந்துங்கள். வல்ல ரஹ்மான் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்கிற நிலையில் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளை பொறுத்தவரையில் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். இஸ்மாயில் ஹனியாவினுடைய கொலைக்கு சர்வதேச இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. OIC, Organisation of Islamic Countries, இன்றைக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அதில் ஒன்று கவனிங்க, சில நாடுகள் அவங்களாக நாங்களே கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. பெரும்பாலான அரபு நாடுகள் அவர்களுடைய பெயரில் கூட கண்டிக்கவில்லை. அதுதான் கவலைக்குரிய விவகாரம். நாங்கள் கண்டிக்கிறோம் என்று எத்தனை அரபு நாடு அவங்களோட பேர்ல இந்த நாடு கண்டிக்குது, இந்த ஒரு கண்டனம் தானங்க. ஏன் கண்டனத்துக்கு கூட அவர்கள் தயாரில்லை தெரியுமா? கண்டித்தால் ஹமாஸை ஆதரித்ததாக ஆகிவிடுமோ என்று அரபு நாடுகள் நினைக்கிற நிலை மாறி இருக்கிறது. எந்த அரபு நாட்டில் இவருடைய மரணம் ஒரு தாக்கமாக இருக்குது? கத்தார்ல தாக்கமாக இருக்குது, மற்ற சில நாடுகள்ல இருக்குது. வேற எந்த நாட்டில் அது ஒரு தாக்கமாக? பாலஸ்தீனத்தில் 300 நாட்களாக இந்த அநியாயம் நடக்கிறது, எவனுக்கு பிரச்சனையாக இருக்குது? பெரும்பாலான ஆட்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதனால தான் சொன்னேன், இந்த நாடுகளுக்கு பின்னாடி அவங்களுக்காக நம்ம கொடி தூக்குவதால் எந்த ஒரு நலவும் நடந்து விட போவதில்லை. இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஐநாவுக்கான பாலஸ்தீனத்தினுடைய தூதுவர் இன்றைக்கு ஹமாஸினுடைய தலைவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு எதிராக ஐநாவும் பொறுப்பு கூற வேண்டும் என்று ஒரு கடினமான பேச்சை இன்றைக்கு ஐநாவிலே பேசியிருக்கிறார். கடந்த 300 நாட்களுக்கு மேலாக நடந்து வருகிற பயங்கரமான தாக்குதல்களில் 1,30,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என்று பல பேர் பல தரப்பிலும் பல வகைகளிலும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலைகளுக்கெல்லாம் ஐநா பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் இன்றைக்கு கோரியிருக்கிறார். இப்படியான நேரத்தில் தான் ஐநா சபையிலே 2 மணி நேரங்களுக்கு மேலாக ஐநாவில் ஈரானும் இஸ்ரேலும் வாய்ச்சண்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் ஈரான் மீதான குற்றச்சாட்டில் ஒன்றாக முன்வைத்தது என்னவென்று சொன்னால், ஈரானும் அதனுடைய நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய லெபனான், அதே போன்று லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா களத்தை அவங்க சொல்றாங்க, யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள், மற்ற மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஈரானிய நட்பு குழுக்கள் எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக சதி செய்கிறது, இஸ்ரேலை அழிக்க முனைகிறது என்று இஸ்ரேல் இன்றைக்கு ஐநாவிலே சொன்ன அதே நேரத்தில் ஈரானும் அதற்கு பதிலடியாக ஒட்டுமொத்தமாக எங்களுடைய ஜனாதிபதி பதவியேற்கிற நேரத்திலேயே எங்கள் நாட்டுக்குள் வைத்து ஹமாஸினுடைய தலைவர் கொல்லப்பட்டது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத பாரிய குற்றச்சாட்டு, அதை நாங்கள் மன்னிக்கவே மாட்டோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஈரானும் ஐநாவில் வைத்து சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் ஐநா சபையினுடைய கவனத்திற்கு இதை கொண்டு வருகிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்தோனேஷியாவும் இதை கண்டித்திருக்கிறார்கள். இந்தோனேஷியாவினுடைய ஜனாதிபதி இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டது தொடர்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய கண்டன அறிக்கையில ஜோகோ விட்டோடோ இன்றைக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, இது ஒரு பாரிய கொலை சம்பவம் என்று முத்திரை குத்தி இருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கு ஜகார்த்தாவினுடைய கன்வென்ஷன் சென்டரில் அவர் பேசுகிற ஒரு உரையில பேசும்போது இது ஒரு பாரிய வன்முறை, சகிக்க முடியாத கொலை என்று சொல்லி இந்தோனேஷியாவினுடைய ஜனாதிபதி இன்றைக்கு இதை கண்டித்திருக்கிறார்.